இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? இது என்ன பூச்சி? சரியான சொல் பட்டாம்பூச்சி. இவர் ஒரு திரை பிரபலம். சரியான சொல் பாரதி ராஜா. இது என்ன விலங்கு? சரியான சொல் காட்டெருமை. இது என்ன பழம்? சரியான சொல் பனம்பழம். இது என்ன வண்ணம்? சரியான சொல் இளமஞ்சள். இது என்ன பறவை? சரியான சொல் தூக்கணாங்குருவி. இவர் ஒரு தொழிலாளர். சரியான சொல் வழக்கறிஞர். இது என்ன கீரை? சரியான சொல் பாலக்கீரை. இது என்ன கடல் விலங்கு? சரியான சொல் கடற்குதிரை. இது என்ன விதை?
சரியான சொல் ஆமணக்கு விதை. இது என்ன மூலிகை? சரியான சொல் ஆடாதோடை. இது என்ன மலர்? சரியான சொல் செம்பருத்தி. இது என்ன மரம்? சரியான சொல் இலுப்பை மரம். இது என்ன உடல் உறுப்பு? சரியான சொல் கட்டை விரல். இது என்ன இனிப்பு? சரியான சொல் மைசூர் பாக். இது என்ன வாகனம்? சரியான சொல் நாய் வண்டி. இது என்ன காய்? சரியான சொல் முள்ளங்கி. இது என்ன விளையாட்டு? சரியான சொல் வில்வித்தை. இது என்ன பாடம்? சரியான சொல் உடற்கல்வி. இது என்ன தமிழ் நூல்?
சரியான சொல் மகாபாரதம். இவர் ஒரு தலைவர். சரியான சொல் கருணாநிதி. இது என்ன மலை? சரியான சொல் பர்வதமலை. இது என்ன ஆயுதம்? சரியான சொல் ஏவுகணை. இது என்ன வடிவம்? சரியான சொல் நீள்வட்டம். இது என்ன உலக நாடு?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.